அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்களுக்கு வரட்டும். இந்த காலத்திலே நான் தருகிற சிறிய தேவ செய்தி சுவிசேஷம். நான் சுவிசேஷம் என்று சொல்லி முதல் சிறிய ரெண்டு செய்திகளை கொடுத்திருக்கிறேன். இது மூன்றாவதாக கொடுக்கிறேன். தயவு செய்து கேளுங்கள். ஏனென்று சொன்னால் கலாத்தியர் புஸ்தகம் முதலாவது அதிகாரத்திலே பவுல் சொல்லுகிறார், வேறொரு சுவிசேஷம் இல்லையே, சிலர் உங்களை கலகப்படுத்தி கிறிஸ்துவனுடைய சுவிசேஷத்தை புரட்ட மனதா இருக்க அல்லாமல் வேற இல்லை. நாங்கள் உங்களுக்கு பிரசங்கித்த சுவிசேஷத்தை அல்லாமல் நாங்களாவது வானத்திலிருந்து வருகிற ஒரு தூதனாவது வேறொரு சுவிசேஷத்தை உங்களுக்கு பிரசங்கித்தால் அவன் சபிக்கப்பட்டவனாக இருக்க கடவன். முன் சொன்னது போல மறுபடியும் சொல்லுகிறேன், நீங்கள் ஏற்றுக்கொண்ட சுவிசேஷத்தை அல்லாமல் வேறொரு சுவிசேஷத்தை ஒருவன் உங்களுக்கு பிரசங்கித்தால் அவன் சபிக்கப்பட்டவனாக இருக்க கடவன். இப்பொழுது நான் மனுஷரையா தேவனையா யாரை நாடி போதிக்கிறேன்? மனுஷரையா பிரியப்படுத்த பார்க்கிறேன்? நான் இன்னும் மனுஷரை பிரியப்படுத்தினா இருந்தால் நான் கிறிஸ்துவின் ஊழியக்காரன் அல்லவே என்று பவுல் சொல்கிறார். என்று சொன்னால் இந்த சுவிசேஷத்தை வைத்துக் கொண்டு இந்த காலத்திலே பல விதமான கள்ள போதனைகள், வஞ்சகமான போதனைகள், தந்திரமான போதனைகள் கொண்டு வரப்படுகிறது. ஆகவே இந்த சுவிசேஷ சில வார்த்தைகளை உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறேன். தயவு செய்து கேளுங்கள், இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். இந்த சுவிசேஷத்தை அல்லாத வேறொரு சுவிசேஷத்தை உங்களுக்கு ஒருத்தர் போதித்தால் அவர்களை விட்டு விலகுங்கள் என்றால் பவுல் சொல்லுகிறார், நாங்கள் உங்களுக்கு பிரசங்கித்த சுவிசேஷம் இல்லாமல் நாங்களாவது வானத்திலிருந்து வருகிற ஒரு தூதனாவது வேறொரு சுவிசேஷத்தை உங்களுக்கு பிரசங்கித்தால் அவன் சபிக்கப்பட்டவனாக இருக்க கடவுள் என்று சொல்லுகிறார். அப்ப என்னென்று சொன்னால் இன்றைக்கு இந்த சுவிசேஷத்தை வைத்துக்கொண்டு தந்திரமான பொய்யான கள்ள உபதேசங்கள் நிறைய பரவி இருக்கிறது. ஆகவே சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நீங்கள் வேத புஸ்தகத்தை வாசியுங்கள். அது உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கும். மத்தேயு இருபத்தி நாலிலே இயேசு கிறிஸ்துவார் உலகத்தின் முடி முடிவுக்கும் அவருடைய வருகைக்கும் சொல்லும் போது முதலாவது சொல்லுகிறார், யாரும் உங்களை வஞ்சியாதபடி எச்சரிக்கையா இருங்கள். அவர் முதல் சொல்ற வார்த்தை, யாரும் உங்களை வஞ்சியாதபடி எச்சரிக்கையா இருங்கள் என்று சொல்லி. காலம் கொடிய காலமாக இருக்கிறது, கடைசி காலமாக இருக்கிறது, பலவிதமான கள்ள போதனைகள் பரம்பி இருக்கிறது. ஆகவே இந்த சுவிசேஷத்தில் இருக்கிற சில வார்த்தைகளை உங்களுக்கு கொடுக்கிறேன், தயவு செய்து கேளுங்கள், இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். இன்னும் சில வார்த்தைகளை கொடுக்கிறேன். கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரத்திலே பத்தொன்பதாவதிலிருந்து சில வார்த்தைகளை கொடுக்கிறேன். மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாக இருக்கின்றன. அவை யாவன: விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காமவிகாரம், விக்கிரகாராதனை, பில்லி சூனியம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்க பேதங்கள், பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டுகள் முதலானவைகளே. இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பதில்லை என்று முன்னே நான் சொன்னது போல இப்பொழுது உங்களுக்கு சொல்லுகிறேன்.
ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சை அடக்கம். இப்படிப்பட்டவர்களுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை. கிறிஸ்துவினுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். இப்படியாக கலாத்தியர் ஐந்தில் சொல்லப்படுகிறது. இந்த சுவிசேஷம் நீங்கள் போற சபைகள் ஆலயங்களில் போதிக்கப்படுகிறதா அல்லது வேறொரு சுவிசேஷம் போதிக்கப்படுகிறதா? நான் திரும்பவும் இந்த அருமையான வார்த்தைகளை கொடுக்கிறேன், தயவு செய்து கேளுங்கள். மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாக இருக்கின்றன. அவை ஆவன விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காம விகாரம், விக்கிரக ஆராதனை, பில்லி சூனியம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்க பேதங்கள், பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டுகள் முதலானவைகளே. இப்படிப்பட்டவர்களை செய்தவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பதில்லை என்று முன்னே நான் சொன்னது போல இப்பொழுது உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சை அடக்கம். இப்படிப்பட்டவர்களுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றும் இல்லை. கிறிஸ்துவினுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். இந்த சுவிசேஷம் உங்களுக்கு போதிக்கப்படுகிறதா நீங்கள் போற சபைகள் ஆலயங்கள்ல? ஆகவே சகோதர சகோதரர்களே, நீங்கள் ஒரு விஷய வேத புஸ்தகத்தை வாசியுங்கள். கேட்கக்கூடியவர்கள் கேளுங்கள், வாசிக்கக்கூடியவர்கள் வாசியுங்கள். யாரும் உங்களை வஞ்சியாதபடி எச்சரிக்கையா இருங்கள். இன்னும் சில வார்த்தைகளை கொடுக்கிறேன். எபேசியர் புத்தகம் ஐந்தாவது அதிகாரத்திலே சில வார்த்தைகளை கொடுக்கிறேன். ஆதலால் தூங்குகிற நீ விழித்து மரித்தோரை விட்டு எழுந்திரு, அப்பொழுது கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பார் என்று சொல்லியிருக்கிறார். ஆனபடியினாலே நீங்கள் ஞானமற்றவர்களை போல் நடவாமல் ஞானமுள்ளவர்களைப் போல கவனமாய் நடந்து கொள்ள பார்த்து நாட்கள் பொல்லாதனால காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். ஆகையால் நீங்கள் மதியற்றவர்களாயிராமல் கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று உணர்ந்து கொள்ளுங்கள். துன்மார்க்கத்துக்கு ஏதுவான மதுபான வெறி கொள்ளாமல் ஆவியினால் நிறைந்து சங்கீதங்களினாலும் கீர்த்தனைகளினாலும் ஞான பாட்டுகளினாலும் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லிக் கொண்டு உங்கள் இருதயத்தில் கர்த்தரை பாடி கீர்த்தனம் பண்ணி நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எப்பொழுதும் எல்லாவற்றுக்காகவும் பிதாவாகிய தேவனை ஸ்தோத்தரித்து தெய்வ பயத்தோடு ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்திருங்கள். இப்படியாக இந்த சுவிசேஷம் சொல்லப்படுகிறது. இந்த சுவிசேஷம் உங்களுக்கு போதிக்கப்படுகிறதா அல்லது வேறொரு சுவிசேஷம் உங்களுக்கு போதிக்கப்படுகிறதா? அங்கே தீமோத்தேயு ஒன்று ஆறுல சொல்லப்படுகிறது, பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறா இருக்குன்னு சொல்லப்படுகிறது. இந்த சுவிசேஷம் உங்களுக்கு பிரசங்கிக்கப்படுகிறதா? ஒரு விசை உங்களை சோதித்து அறியுங்கள். வேத புஸ்தகத்தை நீங்கள் வாசித்துக் கொள்ளுங்கள். இன்னும் சில வார்த்தைகளை கொடுக்கிறேன், தயவு செய்து கேளுங்கள். இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்.
ரெண்டு பேதுரு இரண்டாம் அதிகாரத்திலே கள்ள தீர்க்கதரிசிகளும் ஜனங்களுக்குள்ளே இருந்தார்கள், அப்படியே உங்களுக்குள்ளும் கள்ள போதகர்கள் இருப்பார்கள். அவர்கள் கேட்டுக்கு ஏதுவான வேத பொருட்டுகளை தந்திரமாய் நுழைய பண்ணி தங்களை கிரயத்துக்கு கொண்ட ஆண்டவரை மறுதலித்து தங்களுக்கு தீவிரமான அழிவை வருவித்துக் கொள்வார்கள். அவர்களுடைய கெட்ட நடக்கைகளை அநேகர் பின்பற்றுவார்கள். அவர்கள் நிமித்தம் சத்திய மார்க்கம் தூசிக்கப்படும். பொருளாசை உடையவர்களாய் தந்திரமான வார்த்தைகளால் உங்களை தங்களுக்கு ஆதாயமாக வசப்படுத்திக் கொள்வார்கள். பூர்வ காலம் முதல் அவர்களுக்கு விதிக்கப்பட்ட ஆக்கினை அயர்ந்திராது, அவர்களுடைய அழிவு உறங்காது. இந்த சுவிசேஷம் உங்களுக்கு பிரசங்கிக்கப்படுகிறதா? இந்த வார்த்தையை நான் திரும்பவும் கொடுக்கிறேன், தயவு செய்து கேளுங்கள். கள்ள தீர்க்கதரிசிகளும் ஜனங்களுக்குள்ளே இருந்தார்கள், அப்படியே உங்களுக்குள்ளும் கள்ள போதகர்கள் இருப்பார்கள். அவர்கள் கேட்டுக்கு ஏதுவான வேத பொருட்டுகளை தந்திரமாய் நுழைய பண்ணி தங்களை கிரயத்துக்கு கொண்ட ஆண்டவரை மறுதலித்து தங்களுக்கு தீவிரமான அழிவை வருவித்துக் கொள்வார்கள். அவருடைய கெட்ட நடக்கைகளை அநேகர் பின்பற்றுவார்கள். அவர்கள் நிமித்தம் சத்திய மார்க்கம் தூசிக்கப்படும். பொருளாசை உடையவர்களாய் தந்திரமான வார்த்தைகளால் உங்களை தங்களுக்கு ஆதாயமாக வசப்படுத்திக் கொள்வார்கள். பூர்வ காலம் முதல் அவர்களுக்கு விதிக்கப்பட்ட ஆக்கினை அயர்ந்திராது, அவருடைய அழிவு உறங்காது. இந்த சுவிசேஷம் உங்களுக்கு பிரசங்கிக்கப்படுகிறதா? வெளிப்பாட்டு புஸ்தகம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் பதினொன்றையும் பன்னெண்டையும் கொடுக்கிறேன், தயவு செய்து கேளுங்கள். அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அசுத்தமா இருக்கிறவன் இன்னும் அசுத்தமா இருக்கட்டும், நீதி உள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். இதோ சீக்கிரமா வருகிறேன், அவன் அவனுடைய கிரியையின்படி அவன் அவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோட கூட வருகிறது. இந்த சுவிசேஷம் நீங்கள் போற ஆலயங்கள் சபைகள்ல போதிக்கப்படுகிறதா, அல்லது வேறொரு சுவிசேஷம் உங்களுக்கு போதிக்கப்படுகிறதா? காலம் கொடிய காலமாக இருக்கிறது, கடைசி காலமாக இருக்கிறது. ஆகவே சகோதர சகோதரர்களை, நீங்கள் யாரா இருந்தாலும் சரி, சபைக்கு பொருளா இருக்கலாம், ஆலயங்களுக்கு பொருளா இருக்கலாம், வீட்டிலிருந்து ஜெபிக்கிறவர்களா இருக்கலாம், உங்கள் ஆவி ஆத்மா சரீரத்தை காத்து கொள்ளுங்கள். இந்த சுவிசேஷம் உங்களுக்கு பிரசங்கிக்கப்படுகிறதா? இந்த வேத புஸ்தகம் உங்களுக்கு பிரசங்கிக்கப்படுகிறதா, அல்லது வேறொன்று பிரசங்கிக்கப்படுகிறதா? எச்சரிக்கையா இருங்கள். யாரும் உங்களை வஞ்சியாதபடி எச்சரிக்கையா இருங்கள். ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரத்தில் சொல்லப்படுகிறது, போதுமென்ற மனதுடன் கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். உலகத்தில் நாம் ஒன்றும் கொண்டு வந்ததும் இல்லை, இதிலிருந்து நாம் ஒன்றும் கொண்டு போவதில்லை என்பது நிச்சயம். உண்ணவும் உடுக்கவும் நமக்கு உண்டாயிருந்தால் அது போதும் என்றிருக்க கடவோம். பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறா இருக்கிறது. சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேறு நாளை தங்களை உருவ குத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த சுவிசேஷம் உங்களுக்கு பிரசங்கிக்கப்படுகிறதா? இந்த வேதத்திலுள்ள சுவிசேஷம் அப்படியே உங்களுக்கு பிரசங்கிக்கப்படுகிறதா? சபைகள்ல ஆலயங்கள்ல உங்களை பரிசுத்தப்படுத்த சொல்றார்களா? நீங்கள் பரிசுத்தா இருக்க வேண்டும் என்று போதிக்கிறார்களா? ஆகவே எச்சரிக்கையா இருங்கள். நீங்கள் வேத புஸ்தகத்தை வாசியுங்கள். இந்த சுவிசேஷம் அல்லாத வேறொரு தந்திரமான சுவிசேஷம், கள்ள போதகங்கள், அப்படியான சபை ஆலயங்களை விட்டு விலகுங்கள். உங்கள் ஆவி ஆத்மா சரீரத்தை காத்து கொள்ளுங்கள். இந்த சுவிசேஷத்துக்கு சில வார்த்தைகளை உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறேன். ஆகவே தயவு செய்து நீங்கள் கேளுங்கள். இதை கேட்கிறவர்கள் தயவு செய்து கண் பார்வை இல்லாதவர்கள், வேத புஸ்தகம் வாசிக்க முடியாதவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் இந்த வேத புஸ்தகத்தை கேட்கட்டும். இந்த சுவிசேஷம் உங்களுக்கு பிரசங்கிக்க இல்லையா? இதை விட்டு வேறொரு சுவிசேஷத்தை உங்களுக்கு பிரசங்கிக்கிறாரா? அவரை விட்டு விலகுங்கள் என்ற இந்த சுவிசேஷம் சொல்லப்பட்டிருக்கிறது. போதும் என்ற மனதுடன் கூடிய வேத தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். போதும் என்ற மனதுடன் கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம் என்று இங்க இந்த சுவிசேஷம் சொல்லப்பட்டிருக்கிறது. இது எத்தனை சபைகள் ஆலயங்கள்ல போதிக்கிறார்கள்? பண ஆசை எல்லா தீமைக்கும் வேற இருக்கு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது எத்தனை பேர் இதை போதிக்கிறார்கள்? அங்கே வெளிப்பாட்டிலே சொல்லப்படுகிறது. வெளிப்பாடு இருபத்தி ரெண்டு பதினொன்னுல சொல்லப்படுகிறது, அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அசுத்தமா இருக்கிறவன் இன்னும் அசுத்தமா இருக்கட்டும், நீதி உள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும் என்று சொல்லப்படுகிறது. இந்த வார்த்தை உங்களுக்கு போதிக்கப்படுகிறதா? இதோ சீக்கிரமா வருகிறேன், அவனவனுடைய கிரியையின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோட கூட வருகிறது என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். இந்த சுவிசேஷம் உங்களுக்கு போதிக்கப்படுகிறதா? ஆகவே நேரம் கிடக்கு நேரமெல்லாம் நீங்கள் வேத புஸ்தகத்தை வாசியுங்கள். இந்த சுவிசேஷம் அல்லாத வேறொரு சுவிசேஷத்தை ஒருவர் உங்களுக்கு போதித்தால் அவரை விட்டு விலகுங்கள். உங்கள் ஆவி ஆத்மா சரீரத்தை காத்துக் கொள்ளுங்கள். இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானம் உங்களுக்கு வரட்டும்.